இந்த அஞ்சலி இப்போ வசமாக மாட்டிக்கிட்டா இல்லையா, இதுக்கப்புறம் தப்பிக்கவே முடியாது. ஒரு பக்கம் எல்லாருமா கேள்வியாக கேட்டு கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி இருந்துட்டு திரு திருன்னு முழிக்கிறா. ஐயோ எல்லாருமே கேட்குறாங்க, இந்த நகை எங்கே போச்சுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினச்சது மட்டும் இல்லாமல் அப்படியே திரும்பி கார்த்திகை பார்க்கும்போது கார்த்திக் பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சாவி கொத்து இருந்து ஒரே ஒரு நகையை வந்து பார்த்தீங்கன்னா காணோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணீங்க. ஆனால் அஞ்சலி கிட்ட சாவி கொத்து இருக்குது, அவள் தான் மொத்த நகையும் எடுத்திருக்க முடியும். இந்த நகை எல்லாத்தையுமே எங்கே எடுத்துகிட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுத்தாலோ இல்லை என்ன பண்ணாலோ யாருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நல்லா ஏற்றி விட்டாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான் நகையை எடுத்தா அப்படின்றத நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆதாரத்தோட நிரூபிச்சிடுறாங்க. இப்போ அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து துரத்த தவிர வேறு வழியே கிடையாது. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா வந்து கார்த்திக் இதுக்கு மேலேயும் அஞ்சலி இங்கே இருக்கணும்னு நினைக்கிறியா, அவள் சொத்துக்காக பணத்துக்காக இந்த மாதிரி நகைக்காக மட்டும்தான் உன்னை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அடையணும்னு நினச்சா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே புரிய வச்சு கார்த்திக் கையாலே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை இங்கேருந்து அடித்து துரத்த வைக்கிறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. நம்ம கார்த்திக் கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கிற மாதிரி இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு.